எல்லோருக்கும் வணக்கம். ஸ்டாக் மார்க்கெட்டில் ட்ரேட் பண்ணுற பெரும்பாலானவங்க இதை ஃபீல் பண்ணியிருப்பாங்க. நான் வாங்கின உடனே, நான் பை பண்ண உடனே மார்க்கெட் கீழே ஃபால் ஆகுது, நான் செல் பண்ணால் மார்க்கெட் வந்து ஏறிடுது, அப்சைடில் வந்து ரைஸ் ஆகிடுது. ஸோ இது எதனால் இந்த மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணியிருக்கீங்கன்னா இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக பாருங்கள். இதன் பேக்கில் இருக்கக்கூடிய லாஜிக் வந்து தெரியும், மார்க்கெட்டுடைய ஸ்ட்ரக்சர் வந்து உங்களுக்கு புரியும். ஸோ இந்த வீடியோவுடைய ஃபஸ்ட்டு பார்ட்டில் மார்க்கெட்டுடைய ஸ்ட்ரக்சர் வந்து நமக்கு தெரியணும். ரெண்டாவது அது எப்படி ஒர்க் ஆகுது, என்ன மாதிரியான வேலை நம்ம பை பண்ணால் கரெக்டாக இருக்கும். தேர்டு வந்து ஒரு லைவ் எக்ஸாம்பிள், இன்றைக்கி உள்ள ஒரு லைவ் எக்ஸாம்பிளையும் நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் மார்க்கெட்டை பொறுத்தளவுக்கு நமக்கு 3 டைப்ஸ் ஆஃப் மார்க்கெட் இருக்குங்க. ஃபஸ்ட்டு வந்து ஒரு ட்ரெண்ட் மார்க்கெட் எப்படி பிஹேவ் பண்ணும், ஒரு சைட்வேஸ் எப்படி பிஹேவ் பண்ணும், ஒரு ரேஞ்ச் பவுண்ட் எப்படி பிஹேவ் பண்ணும். இப்போ ஒரு ட்ரெண்ட் மார்க்கெட்டுங்கிறது ப்ரைஸ் ஆனது ஒரு குறிப்பிட்ட லெவல்ல இருந்து அடுத்த லெவலுக்கு ஈஸியாக போயிடும். இப்போ நீங்கள் பெரும்பாலான ட்ரேடர்ஸுடைய சைக்காலஜி வந்து எப்படி இருக்கும், மார்க்கெட் மேலே போகும்போது உங்களுக்கு என்ன தோணும், பை பண்ண தானே தோணும். ஸோ ஒரு 4 கேண்டில் தொடர்ச்சியாக ரைஸ் ஆகுது, பை பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும், பை பண்ணுவீங்க. ஸோ நீங்கள் வந்து ஒரு நல்ல ட்ரெண்ட் மார்க்கெட்டாக இருக்க பட்சத்தில் உங்களுக்கு மார்க்கெட் வந்து உங்களுடைய எண்ணத்துக்கு மார்க்கெட் ப்ராஃபிட் கொடுத்துரும். இப்போ இதே வந்து ஒரு சைடுவேஸ் மார்க்கெட்டாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ Nifty எடுத்துக்கோங்க. Nifty வந்து சைடுவேஸ் மார்க்கெட், தொடர்ச்சியாக ஒரு நாள் ரைஸ் ஆகும், கொஞ்சம் ரைஸ் ஆகும், நல்லா ரைஸ் ஆகிட்டு அகெயின் அப்படியே கீழே ஃபால் ஆகிடும். ஸோ இந்த சைடுவேஸில் வந்து என்னென்னா, இந்த இவ்வளோ தூரம் ஏறிட்டு இல்லையா, இந்த ஏறினதுக்கு அதிகமான ரீட்ரேஸ்மெண்ட், அதிகமான கரெக்ஷன் வந்து வரும். அகெயின் திருப்பவும் மார்க்கெட் மேலே ரைஸ் ஆகும், இந்த ப்ரீவியஸ் ஹையையும் உடைக்கும். இந்த ப்ரீவியஸ் ஹையை உடைச்சோடனே நமக்கு எல்லாருக்குமே என்ன ஆகும், ஓகே ப்ரீவியஸ் ஹை ரெசிஸ்டன்ஸை உடச்சிருச்சு, ஸோ இந்த இடத்துல பை பண்ணலாம், அடுத்து மார்க்கெட் வந்து தொடர்ச்சியாக மேலே போயிடும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான் இருக்கும். நம்ம பை பண்ணுவோம், ஆனால் மார்க்கெட் கீழே ஃபால் ஆகிடும். இந்த இடத்துல தான் நிறைய ட்ரேடர்ஸ் வந்து லாஸ் ஆவாங்க. செகண்ட் வந்து மார்க்கெட்டை ஹையை உடைக்கும், ரெசிஸ்டன்ஸை உடைக்கும், மார்க்கெட் மேலே க்ளோஸ் ஆகும், ஈவன் அந்த இடத்துல க்ளோஸ் ஆகும், பட் அகெயின் நம்ம வாங்கின உடனே கீழே ஃபால் ஆகிடும். இதை விட இன்னொரு டிஃபிகல்ட்டானது என்னென்னா volatility market or range bound market. இப்போது ரேஞ்ச் பவுண்ட் மார்க்கெட்டில் எப்படின்னா மார்க்கெட் நல்லா ரைஸ் ஆகும், அகெயின் அப்படியே கீழே ஃபால் ஆகிடும். எப்போ கீழே ஃபால் ஆகும்னே சொல்ல முடியாது. சடன் அப்ஸ் அண்ட் டவுன் வந்து ஃப்ரீக்வெண்ட்டாக இருக்கும். இதில் வந்து எந்த ஒரு சைடு வேஸ் மார்க்கெட்டோ எந்த ஒரு ட்ரெண்டையும் ஃபாலோ பண்ணாது. இப்போ இதுலனாலும் இந்த சைடு வேஸ் மார்க்கெட்னாலும் இந்த மாதிரி ஒரு ட்ரெண்டை வந்து ஃபாலோ பண்ணும்.
பாட்டமில் வந்து ஒரு ட்ரெண்டை ஃபாலோ பண்ணும், அப்சைடில் வந்து ட்ரெண்டு ஃபாலோ பண்ணாது. ஆனால் இந்த ரேஞ்ச் பவுண்ட் மார்க்கெட்னா சப்போர்ட்டையும் பிரேக் பண்ணும், ரெசிஸ்டன்ஸையும் பிரேக் பண்ணும். அப்போ பெரும்பாலான ட்ரேடர்ஸ் வந்து இந்த ரேஞ்ச் பவுண்ட் மார்க்கெட்டில் லாஸ் ஆவாங்க. இந்த ரேஞ்ச் பவுண்ட் மார்க்கெட்டில் தான் நான் நல்ல மார்க்கெட் கீழே ஃபாலோ ஆகிருக்கு, செல் பண்ணலான்னு நினச்சேன். ஆனால் நான் செல் பண்ணலான்னு போட்டேன், புட் ஆப்ஷன் எடுத்தேன், உடனே மார்க்கெட் மேலே ரைஸ் ஆயிடுச்சு. அப்போ மார்க்கெட் வந்து எனக்கு அகெயின்ஸ்டாக ஒர்க் ஆகுதா அப்படின்னு தான் உங்களுக்கு வந்து என்ன வரும். சரி, இதில் உள்ள லாஜிக் வந்து என்னென்னா, இப்போ இந்த ட்ரெண்ட் மார்க்கெட் இல்லையா, இந்த ட்ரெண்ட் மார்க்கெட் வந்து ப்ரைஸ் ஆனது ஒரு குறிப்பிட்ட லெவலில், இப்போ 21,900லேருந்து 22,400 வரைக்கும் இந்த டைம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த டைம் வந்து நமக்கு கம்மியான டைம்லேயே ரீச் ஆகிடும். ப்ரைஸ் ஆனது அப் சைடோ இல்லை டவுன் சைடோ ஒரு குறிப்பிட்ட நமக்கு டைம் வந்து கம்மியான டைம்லேயே ரீச் ஆகும். ஆனால் இந்த சைட்வேஸ் மார்க்கெட் இருக்குன்னா இது வந்து ஒரு it will take around ஒரு 1 or 2 weeks, ஒரு 500 பாயிண்ட் மூவ் ஆகிறதுக்கே ஒரு 1 week to 10 days வந்து எடுக்கும். ஆனால் இந்த ரேஞ்ச் பவுண்ட் மார்க்கெட்டில் ஈவன் 10 days ஆனால் கூட ஒரு குறிப்பிட்ட ரேஞ்சுக்குள்ளேயே தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கும், அப்ஸ் அண்ட் டவுன்ஸ். இப்போ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இதே நிஃப்டியவே எடுத்துக்கோங்க. இப்போ நடந்துகிட்டு இருக்கிறது வந்து என்ன, தொடர்ச்சியாக ஒரு 5 நாள் ரைஸ் ஆகுது, ஃபால் ஆகுது. இப்போ பாருங்கள், இந்த இடத்துல இந்த ப்ரீவியஸ் ஹையை பிரேக் ஆகுதா, பிரேக் ஆகுது, அகெயின் கீழே ஃபால் ஆகுது, அகெயின் ரைஸ் ஆகுது, இந்த ப்ரீவியஸ் ஹையையும் பிரேக் ஆகுது, இந்த இடத்துல பிரேக் ஆயிருக்கா, அகைன் எவ்வளோ தூரம் ஃபால் ஆயிருக்கு பாருங்கள், இவ்வளோ தூரம் ஃபால் ஆயிருக்கா. இப்போ திரும்பவும் மார்க்கெட் மேலே ரைஸ் ஆயிருக்கு, அகைன் இந்த இடத்துல சஸ்டெயின் ஆகுது. ஸோ ஒரு சைடுவேஸ் மார்க்கெட்னா ஃப்ரீக்வெண்ட்டாக அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் வந்து வரும். அதே நேரம் சைடுவேஸ் மார்க்கெட்டை தான் நம்ம அதிகமாக ஃபாலோ பண்ணுறோம், நம்ம அதிகமாக ஃபேஸ் பண்ணுறோம். நீங்கள் வந்து ஒரு 20 days வந்து நமக்கு இருக்குது, சாட்டர்டே சண்டே நமக்கு லீவு, மண்டே டு ஃப்ரைடே வந்து இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். 20 days trading days இருக்குன்னா ஒவ்வொரு ட்ரேடரும் நீங்கள் ஃபேஸ் பண்ணக்கூடிய மார்க்கெட் வந்து எய்தர் 15 days வந்து 1/3 ஆஃப் the market வந்து நம்ம சைடுவேஸ் அண்ட் ரேஞ்ச் பவுண்ட் மார்க்கெட்டை தான் ஃபேஸ் பண்ணுறோம். அப்போ இதில் எப்படி மார்க்கெட்டை பிஹேவ் பண்ணணும், இதில் எப்படி நம்ம ட்ரேட் பண்ணணும், இதை வந்து நம்ம கிளியராக லேர்ன் பண்ணணும். ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் இந்த வீடியோவில் வந்து சொல்கிறேன்.
ஓகே, ஒரு ரியல் டைம் எக்ஸாம்பிளோட பார்க்கலாம். இப்போ நம்ம ட்ரேட் ஆகிட்டு இருக்குது நிஃப்டியை பொறுத்தளவுக்கு ஒரு சைட்வேஸ் மார்க்கெட். கிட்டத்தட்ட லாஸ்ட் ஒரு 1 மந்த்தாக இந்த சைட்வேஸ் மார்க்கெட்டில் தான் Nifty ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. நம்ம லாஸ்ட் வீக் இந்த வீடியோவில் என்ன அனாலிசிஸ் பண்ணியிருந்தோம், இப்போது Nifty வந்து டுவோர்ட்ஸ் 22,400 அப்படிங்கிறத நம்ம லாஸ்ட் வீக் ப்ரிடிக்ஷன் பண்ணியிருந்தோம். இந்த ஹெட்டிங்கில் பார்த்தீங்கன்னா தெரியும்.
இந்த வீடியோ போஸ்ட் பண்ணது 6 டேஸ் பிஃபோராக லாஸ்ட் வீக் அனாலிசிஸ் போஸ்ட் பண்ணது. February 25 வந்து நம்ம போஸ்ட் பண்ணது. இதில் என்ன பேசியிருக்கேன், என்ன அனாலிசிஸ் பண்ணியிருக்கேன் பாருங்கள்.
இதுக்கு அடுத்து இன்கேஸ் மார்க்கெட்டு இந்த வீக்கும் கூட, ஏன்னா இது வந்து ஒரு sideways market, ups and downs வந்து ஃப்ரீக்வெண்ட்டாக வருது. ஸோ இன்கேஸ் ஒரு நாள் வந்து ஃபால் ஆகலாம், ஒரு நாள் ரைஸ் ஆகலாம். ஸோ பெஸ்ட்டு சப்போர்ட்டுங்கிறது 22,000ங்கிறது வந்து பெஸ்ட்டு சப்போர்ட்டாக இருக்குது. இந்த வாரத்தை பொறுத்தளவுக்கு Nifty 22,400 வரைக்கும் அப்சைடில் வந்து ரைஸ் ஆகலாம். பொசிஷனலாக Nifty வந்து ஒரு ஸ்ட்ராங்கான அப்சைடில் தான் இருக்குது. இப்போ ரைட் நோ இந்த வாரத்தை பொறுத்தளவுக்கு சைட்வேஸ் மார்க்கெட் மூமெண்ட்டு, ஒரு நாள் அப்ஸ் அண்ட் ஒரு நாள் டவுனாக இருக்கலாம். பட்
ஸோ ஃபஸ்ட்டு சப்போர்ட் வந்து 22,000, செகண்ட் சப்போர்ட்டுங்கிறது இந்த சப்போர்ட், அதாவது 21,800. ஓகே, இதுக்கப்புறம் வந்து என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பாருங்கள். நமக்கு வந்து அப்சைடு வந்து என்ன ரெசிஸ்டன்ஸ், என்ன டார்கெட் வந்து ப்ரிடிக்ஷன் பண்ணியிருந்தோம், 22,400. ஓகே, 22,400 தான் நம்ம டார்கெட்டு. இப்போ என்னென்னா ஒரு 2 நாள் கீழே ஃபால் ஆகும்போது அதில் ஏதாவது ஒரு நாள் வந்து ஸ்ட்ராங்காக ஃபால் ஆகும். அப்போ மார்க்கெட் வந்து டவுன் ஆக போகுது, பெரிய கிராஷ் வரப்போகுதுன்னு நிறைய பேர் ஒரு ரூமர்ஸ் வந்து க்ரியேட் ஆகும், பேனிக் ஆகிடுவோம். நல்லா ப்ராஃபிட்டில் இருந்தது ஆர் லாஸில் இருந்ததை கூட கட் பண்ணிட்டு வெளியே வந்துடுவோம். ஸோ மார்க்கெட்டுடைய ட்ரெண்டு வந்து நமக்கு தெரியணும். ஒரு கான்ஃபிடென்ட் வர்றதுக்காக இதை நம்ம திருப்பி ரிவைண்ட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடந்திருக்குன்னு பாருங்கள். Monday, Tuesday, again Wednesday, Thursday வந்து நல்லா ஃபால் ஆகிருக்கு. அகெயின் இந்த இடத்துல பாருங்கள், சப்போர்ட் எடுத்திருக்கு. இந்த இடத்துல சப்போர்ட் எடுக்கும்போது நம்ம டெலிகிராம் சேனலில் கிளியராக ஒரு வாய்ஸ் மெசேஜும் மென்ஷன் பண்ணியிருந்தேன். Nifty வந்து பொசிஷனலாக சப்போர்ட் எடுத்திருக்கு. ஸோ here after பொசிஷனலாக அப் ட்ரெண்டு தான், அது கன்ஃபார்ம். ஸோ வெயிட் பண்ணி பாருங்கள், பை ஆன் டிப்ஸில் இருங்க அப்படிங்கிறத இன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருந்தோம். கரெக்டாக இந்த வாரம் வந்து எவ்வளோ ரேட்டில் வந்து முடிஞ்சிருக்கு பாருங்கள். என்ன ப்ரைஸில் முடிஞ்சிருக்குன்னா 22,419. ஸோ மார்க்கெட்டு வந்து என்ன ட்ரெண்டில் இருக்குது, மார்க்கெட் வந்து நெக்ஸ்ட்டு டார்கெட் எவ்வளோ தூரம் போகும், எந்த இடத்துல சப்போர்ட் எடுக்கும், இது எல்லாமே தெரிஞ்சு நம்ம பண்ணும்போது ஒரு கான்ஃபிடென்ட்டோட பண்ணலாம். சரி, அது மட்டும் இல்லை, இந்த வீடியோவுடைய நோக்கம் வந்து என்னென்னா, இப்போது ஒரு நல்ல ட்ரெண்ட் மார்க்கெட்டுங்கிறது வந்து அதிகமாக நம்மளுக்கு வந்து ரீட்ரேஸ்மெண்ட்டே கொடுக்காது. அதாவது ஒரு ஆக்ஷனுக்கான ரியாக்ஷனே வராது, அந்தளவுக்கு வராது. ஸோ இந்த மாதிரி நல்ல ட்ரெண்ட் மார்க்கெட்டில் எப்போதுமே என்ன ஆகும்னா சப்போர்ட் 1, ஃபஸ்ட்டு சப்போர்ட் வந்து நல்லா ஒர்க் ஆகும். இதை நோட் பண்ணிக்கோங்க. ஒரு நல்ல அப் ட்ரெண்டில் ஃபஸ்ட்டு சப்போர்ட் வந்து எப்போதுமே பெஸ்ட்டாக ஒர்க் ஆகும். ஆனால் இதே வந்து ஒரு சைட்வேஸ் மார்க்கெட், இந்த மாதிரி சைட்வேஸாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், இதில் வந்து அதிகமான ரீட்ரேஸ்மெண்ட் வந்து நடக்கும். ஸோ இந்த சைட்வேஸ் மார்க்கெட்டில் வந்து S2 support 2 வந்து பெஸ்ட்டாக ஒர்க் ஆகும். ஓகே, அதே நேரம் இந்த சைட்வேஸ் அப் ட்ரெண்டுன்னு வச்சுக்கோங்களேன், சப்போர்ட் வந்து ஒர்க் ஆகும். இதே சைட்வேஸ் டவுன் ட்ரெண்டுன்னு வச்சுக்கோங்க, ரெசிஸ்டன்ஸ் 2 வந்து ஒர்க் ஆகும். ஓகே, அதே போல் இப்போ ஒரு ரேஞ்ச் பவுண்ட் அப்படின்னா போத் ரெண்டு சைடுமே எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அப் சைடும் ஒர்க் ஆகும், டவுன் சைடும் ஒர்க் ஆகும். ஸோ இந்த LEVELS தெரிஞ்சவங்க, LEVELS எடுத்து ட்ரேட் பண்ணுறவங்க இந்த ஒரு மெத்தடையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். வீக்லி அனாலிசிஸ் வீடியோ நான் டுமாரோ வந்து போஸ்ட் பண்ணுறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா உங்கள் கருத்துக்களை வந்து கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
நம்ம கண்டக்ட் பண்ணக்கூடிய ஆன்லைன் கிளாஸ் நெக்ஸ்ட் பேட்ச் வந்து மார்ச் 5த்தும் 10 டேஸ் லைவ் மார்க்கெட்டில் எடுக்கக்கூடிய கிளாஸு மார்ச் 4த்தும் இருக்கும். And one day workshop like levels எப்படி எடுக்கணும், ஸ்கேல்பிங் எப்படி ட்ரேட் பண்ணணும், ஆப்ஷனில் இன்ட்ராடே எப்படி பண்ணணும், இந்த ஒர்க் ஷாப் வந்து மார்ச் 3டும் இருக்கும்.